இன்றைய புனிதர் பிப்ரவரி 11 அனியானே நகர் துறவி பெனடிக்ட். பிறப்பு 750 பிரான்ஸ். இறப்பு பிப்ரவரி 11 821 ஜெர்மனி. புனித பெனடிக்ட் விட்சா என்ற மற்றொரு பெயரால் அழைக்கப்படுகிறார். இவர் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவர். இவர் பிப்பின் என்பவரிடமிருந்து வளர்ந்தார். இவர் தன் இளம் வயதிலேயே போர் புரிவதற்கென போர்ப்படையில் சேர்ந்தார். பின்னர் 773ஆம் ஆண்டு டிஜோன் என்ற ஊரின் அருகில் இருந்த புனித பெனடிக்ட் துறவற சபையில் சேர்ந்தார். இவர் 779ஆம் ஆண்டு மிக கடுமையான விதிகளை கொண்டு துறவற இல்லம் ஒன்றை கட்டினார். பின்னர் நூர்சிய நகர் பெனடிக்டின் சபையிலிருந்த ஒழுங்குகளை தான் நிறுவிய சபையிலும் கடைபிடிக்க செய்தார். பிரான்ஸ் நாட்டில் இருந்த துறவற சபைகளிலேயே கடைபிடிக்கப்பட்ட அனைத்து ஒழுங்குகளையும் இவர் நிறுவிய சபைதான் மிக கடுமையான சபை என்று கூறப்படுகிறது. 814ஆம் ஆண்டு அரசர் லூட்விக் பெனடிக்டின் ஜெப வாழ்வை கண்டு எல்சாஸ் என்ற ஊரிலும் சபை நிறுவ அனுமதி அளித்தார். பின்னர் ஜெர்மனி நாட்டில் ஆகன் என்ற இடத்திலும் சபையை நிறுவினார். அங்குதான் இவர் தனது இறுதி நாட்களை கழித்தார். ஜெபம். அடைக்கலம் தருபவரே எம் இறைவா, புனித பெனடிக்டின் வழியாக நீர் உமது பணியை பரவச் செய்தீர். நீர் என்றும் அவருடன் இருந்து வழி நடத்தினீர். இன்றைய துறவற சபைகளில் கொடுக்கப்பட்டுள்ள ஒழுங்குகளை ஒவ்வொரு துறவிகளும் பிரமாணிக்கமாய் கடைபிடித்து முழுமையாய் தங்களை உமக்காய் அர்ப்பணிக்க உம் அருள் தந்து காத்திடுமாறு இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.